சிறுகதை. மாடி அறையில் கட்டிலில் படுத்திருந்தாள் பிரேமா. அவள் முகம் வெளுத்துச் சோகையாக இருந்தது. கை கால்கள் குச்சியாக உருமாறிப் போயிருந்தன. ஜன்னல் வழியே மழையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாள் அவள். மன்னி என்று உமா அழைக்கும் குரல் கேட்ட பின்பே திரும்பினாள் அவள். வா உமா, நீ மட்டும்தான் வந்திருக்கியா? ஆமாம். ராஜு எங்கே போயிருக்கான்? டாக்டரைப் பார்த்துவிட்டு வரதா சொல்லிட்டுப் போனார். மழையிலே வசமா மாட்டிண்டார் போல என்று பதிலளித்த பிரேமாவின் மனதில் என்ன பெண் இவள் என்ற கசப்புணர்ச்சி தோன்றியது. உடல்நிலை சரியில்லாதவளிடம் உன் உடம்பு இப்போ எப்படி இருக்கு என்று கேட்க வேண்டும் என்ற நாகரிகம் கூட தெரியாதவளாக இருக்கிறாளே என்று நினைத்த போதே அது தெரியாத்தனமா அல்லது அகம்பாவமா என்றும் தோன்றியது. வரும்பொழுதே தன் கணவனைத் தேடுகிறாள் என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். காரணமில்லாமல் தன் கணவனைப் பற்றி விசாரிக்க மாட்டாள் என்று நினைத்து கொண்டாள் பிரேமா. என்ன விஷயம் உமா? அண்ணாவை அவசரமாக பார்க்கணுமா? ஆமாம் மன்னி என்ற உமா சிறிது தயக்கம் காட்டினாள். பிறகு அண்ணாகிட்ட சொல்லு மன்னி, இவருக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு என்றாள். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் உமா என்றாள் பிரேமா. ஆனா அதுக்கு டிபாலிட் 500 ரூபாய் கட்டணுமாம். ராஜுவைத்தான் கேட்க வந்தேன். ஓ அப்படியா என்ற பிரேமா மௌனமானாள். ராஜுகிட்ட சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணி தர சொல்லு மன்னி. நான் வரட்டுமா? திரும்பி மாடியை நோக்கி நடந்தாள் உமா. அப்போதும் பிரேமாவின் உடல்நிலையைப் பற்றி ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. பிரேமா வருந்தவில்லை. இது அவளுக்கு பழக்கம்தான். அவளுடைய மாமனார் முதல் கடைசி மைத்துனன் கோபு வரை எல்லோருமே தங்களுக்குத் தேவை ஏதாவது இருந்தால் மட்டுமே மாடிக்கு வருவார்கள். அப்போது ராஜு இருந்துவிட்டால் அப்படியே அவனைப் பார்த்து பேசி சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அறைப்பக்கம் எட்டிக்கூட பார்க்க மாட்டார்கள். மாமியார் மங்களம் மட்டும் தினமும் காலையில் ஒரு முறை வந்து கடனே என்று பார்த்துவிட்டு ராத்திரி தூங்குனியா என்று ஒரு முறை ஒப்புக்கு விசாரித்துவிட்டு கீழே காரியம் அப்படியே அப்படியே கிடக்குடி அம்மா சித்தே இப்படி உட்கார நேரமில்லை என்று புலம்பிவிட்டு போவாள். சிறிது நேரத்தில் கீழே ஹாலில் இருந்து கேட்கும் இரைச்சலையும் மகிழ்ச்சியையும் ஆரவாரம் கலந்த பேச்சுக் குரலையும் கேட்டு தன்னுள் புழுங்கிப் போவாள் பிரேமா. அவள் ராஜுவின் கையை பிடித்து கொண்டு அந்த வீட்டில் நுழைந்தபோது நன்றாகத்தான் இருந்தாள். மாமனார் மாமியார் எல்லோரிடமும் பயபக்தியோடும் மரியாதையோடும் நடந்து கொண்டதால் அவர்களும் திருப்தியே அடைந்தனர். நாத்தனார்கள் உமா ராதாவிடமும் மைத்துனன் கோபுவிடமும் அன்பைக் கொட்டினாள். ஆனால் எல்லாம் 6 மாதம்தான். உமாவுக்கு திருமணம் நடந்தது. பம்பரமாக சுழன்றாள் பிரேமா. மாடியில் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் இறங்கியிருந்தனர். சம்பந்தி வீட்டாரின் தேவைகளை கவனித்துவிட்டு அவசரமாக கீழே இறங்கி வர படியில் கால் வைத்த பிரேமா சம்பந்தி வீட்டாரில் ஏதோ ஒரு குழந்தை உரித்துப் போட்டிருந்த வாழைப்பழத் தோலை கவனிக்காமல் காலை வைத்து விட்டாள்.
அவ்வளவுதான். அவள் கண் விழித்தபோது நர்ஸிங் ஹோமில்தான் இருப்பதை உணர்ந்தாள். உடலை அசைக்க முடியவில்லை. எங்கெங்கெல்லாமோ வலித்தது. படுக்கையில் புரண்டுகூட படுக்க முடியவில்லை. டாக்டரும் கொஞ்சம்கூட உடல் அசங்கக்கூடாது என்று கடுமையாக உத்தரவிட்டிருந்தார். அவள் என்றைக்கும் படுக்கையோடு காலம் கழிக்க வேண்டும் என்பது இறைவன் தீர்ப்பு. ஒரு மாதம் கழித்து ராஜு அவளை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்தபடி வீட்டுக்குக் கொண்டு வந்தபோதுதான் வீட்டில் மட்டுமல்லாது எல்லோருடைய மனதிலும் ஏற்பட்டிருந்த மாறுதலையும் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. உமா புத்தகம் போயிருந்தாள். மாடி போர்ஷனில் குடியிருந்தவர்கள் காலி செய்து கொண்டு போயிருந்தார்கள். மாடி அறையில் அவளுக்காக ஒரு கட்டில் போடப்பட்டு அவளை நீ ஒரு நிரந்தர நோயாளி என்று சுட்டிக் காட்டிக் கொண்டிருந்தது. கட்டிலருகில் அவளுக்குத் தேவையான உடைகள், சாமான்கள் ஒரு சின்ன அலமாரியில் வைத்து அவளுக்கு கைக்கெட்டும் தூரத்தில் வைக்கப்பட்டிருந்தன. ராஜு தன்னால் இயன்றவரை அவளது தனிமையைப் போக்க முயற்சி செய்வான். வெளியில் வேலைக்குச் செல்லும் நேரம் தவிர மற்ற பொழுதையெல்லாம் அவன் பிரேமாவுடனேயே கழித்துக் கொண்டிருந்தான். அதனாலேயே அவனுக்கு தன் தாயாருடனோ சகோதரியுடனோ அளவளாவவோ அவர்களுடைய ரசனைகளில் பங்கு கொள்ளவோ முடியாமல் போயிற்று. மனைவியின் மேல் அவன் காட்டிய இந்த அதிகப்படியான கவனம் மற்றவர்கள் மனதில் ஒரு பொறுமையைத் தூண்ட, தங்கள் பிள்ளை அடியோடு மாறிவிட்டதாகப் பெற்றவர்களும் உடன் பிறந்தவர்களும் புலம்பினர். அவனை அவ்வாறு தன் பக்கம் ஈர்த்துக் கொண்டு விட்டதாக எண்ணி பிரேமாவின் மேல் அவர்கள் கோபம் திரும்பிற்று. படுக்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த பிரேமாவுக்கு 2 நாட்களாக உடல்நிலை சரியில்லை. லேசான காய்ச்சல் போலத்தான் முதலில் ஆரம்பமாயிற்று. அதனால் குளிரும் ஜுரமும் அதிகமாக கண்கள் ஜுரவேகத்தில் சிவந்து உதடுகள் காய்ந்து போயிருந்தன. முதலில் அவள் ராஜுவிடம் இதைப் பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அன்றிரவு அந்த ஜுரமே அவளை அவனிடம் காட்டிக் கொடுத்தது. பிரேமா என்று ஆர்வத்தோடு அழைத்துக் கொண்டு வந்த ராஜுவின் குரலைப் புரிந்து கொள்ளக்கூட அந்த ஜுரம் அவளை அனுமதிக்கவில்லை. சட்டென்று அருகில் வந்து அவளைத் தொட்டுப் பார்த்த ராஜா திடுக்கிட்டான். உடம்பு நெருப்பாகக் கொதித்தது. அவன் மனமும் அதேபோல் கொதிக்க அதன் வெம்மையை அவன் மங்களத்திடம் வாரி வீசினான். மாடியிலேயும் ஒரு மனுஷி இருக்கறாங்கறது உங்க எல்லோருக்குமே மறந்து போயிடுத்தா? தன் நினைவு இல்லாம அவ துவண்டு கிடக்கிறது உங்க யாருக்காவது தெரியுமா? மங்களம் குத்தலாகப் பேனேல், எனக்கு உடம்பு சரியில்லேன்னு சொல்லக்கூட உன் பொண்டாட்டியாலே முடியலையா? இடுப்புதான் ஒடிஞ்சு போச்சு, நாக்குமா போயிடுச்சு? அவர்களிடம் பேசிப் பயனில்லை என்று உணர்ந்த ராஜு அடுத்து செய்யவேண்டியதை உடனே கவனித்தான். 2 நாட்களாக இரவும் பகலும் கண்விழித்து அவளை கவனித்துக் கொண்ட பின் இன்று அவளுக்கு ஜுரம் இல்லை. டாக்டரைப் பார்த்து அவள் உடல்நிலையை சொல்லிவிட்டு வரப்போயிருந்தான்.
கீழே பேச்சுக் குரல் கேட்டது. என்ன ராஜு, இந்த கொட்ற மழையிலே எங்கே போயிட்டு வரே? உமாதான் கேட்டாள். டாக்டர்கிட்டே போய் பிரேமாவோட உடம்பைப் பத்தி சொல்லிட்டு வந்தேன். மாடி ஏறப் போனவளை உமா உன்னைப் பார்க்கத்தான் முக்கியமான விஷயமாக வந்திருக்கா என்ற மங்களத்தின் குரல் தடுத்து நிறுத்தியது. என்ன உமா விஷயம்? 500 ரூபா அவசரமா வேணும் ராஜு. உமா சட்டென்று முன்பீடிகை எதுவுமில்லாமல் கேட்டுவிட்டாள். சுள்ளென்று வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டான் ராஜு. எதற்கு என்று கூட கேட்காமல் இப்போ என்கிட்டே இல்லை உமா என்று சொல்லிவிட்டு படியேறினான். நான் அப்போவே சொன்னேனே, அவ்வளவு சட்டுன்னு சரி தரேன்னு அவன் சொல்லிட முடியுமா? மன்னிக்கிட்ட சொல்லி அவ அப்ரூவ் பண்ணி சாங்ஷன் ஆர்டர் வாங்க வேண்டாமா? கொஞ்சம் கூட தயக்கமோ பயமோ இல்லாமல் தன்னைப் பற்றி விமர்சித்துக் கொண்டிருந்த உமாவுடைய பேச்செழுப்பிய கோபத்தில் உமா you shut up, பிரேமாவைப் பத்தி பேச உனக்கு எந்த தகுதியும் கிடையாது என்று எரிந்து விழுந்துவிட்டு மேலே போனான் ராஜு. பார்த்தியாம்மா பார்த்தியா என்று உமா பொறுமுவதும் ஏம்மா கூட பிறந்த தங்கை மேலே அவனுக்கு கொஞ்சமாவது பாசம் இருக்கா? ஒரு 500 ரூபாய் நான் பெற மாட்டேனா? என்னைவிட நேத்து வந்த பொண்டாட்டிதானே அவனுக்கு ஒசத்தியா போயிட்டா என்று உமா கோபத்துடன் கீச்சுக் குரலில் கத்துவதும் நன்றாகவே மேலே கேட்டது. டாக்டர் கொடுத்த மாத்திரைகளையும் மருந்தையும் எடுத்துக் கொண்டு சோர்வுடன் வந்த கணவனை பரிவோடு பார்த்தாள் பிரேமா. ஏற்கனவே மனைவியின் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டிருக்கும் அவனிடம் சமய சந்தர்ப்பம் தெரியாமல் கேட்டுவிட்டு அவனை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கும் உமாவின் மேல் அவள் கோபமடையவில்லை. என்ன யோசனை பண்ணிக் கொண்டிருக்கே என்று கேட்ட ராஜுவின் கனிவான குரல் அவள் சிந்தனையை திருப்பிற்று. நீங்க ஏன் உமாகிட்ட பணத்தைக் கொடுக்கல? நான் இப்போதுதானே வரேன். என்கிட்ட தற்சமயம் அவ்வளவு பணமும் இல்லை. ஏதாவது புரட்டி தரணுமானால் கூட 2 நாள் ஆகும். உங்களுக்கு தன்மேலே பாசம் இல்லைன்னு அவ எவ்வளவு வருத்தப்படுறா கேட்டேளா என்று உருக்கமாகக் கேட்டாள் பிரேமா. ஏன் பிரேமா, நீயும் அப்படித்தான் நினைக்கிறியா? பாசத்தை காட்டணும்னா பணத்தாலேதான் காட்டணுமா? என்னுடைய பாசத்துக்கு மதிப்பு 500 ரூபாதானா? ராஜுவின் குரலில் ஒலித்த வேதனை பிரேமாவையும் வருத்தப்பட வைத்து அவன் திரும்பிய போது மாடிப்படியருகே ருத்ரமூர்த்தியாக நின்றிருந்தார் ராமநாதன். என்னப்பா வேண்டும் என்று கேட்டான் ராஜு. ராஜு, நீ இந்த வீட்டிலேதான் பிறந்து வளர்ந்தே. உமா ராதாவோடதான் விளையாடினே. கோபுவைத்தான் தூக்கி சுமந்தே. பிரேமா நேத்திக்குத்தானே வந்திருக்கா. அவளையே பார்த்துண்டு அவ பேச்சை கேட்டுண்டு உன் கூட பிறந்த உமாவுக்கு ஒரு அவசர உதவிக்காக 500 ரூபாயை கொடுக்க மறுத்துட்ட. அப்புறம் இந்த வீட்டிலே நீ எதுக்காக இருக்கணும்? பொண்டாட்டி சொல்லை கேட்டுண்டு பெத்தாவளையும் கூட பிறந்தவளையும் அலட்சியம் செய்து அவமானப்படுத்திக் கொண்டு இங்கே கண் முன்னாலே இருக்கிறதை விட உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை.
எனக்கு என் பொண்டாட்டிதான் முக்கியம்னு சொல்லிட்டு அவளையும் அழைச்சுண்டு வீட்டை விட்டு கண்மறைவா போயிடலாமே. நாங்களும் கோபு ஒருத்தன்தான் எங்க பிள்ளைன்னு நினைச்சுண்டு இருந்துட்டுப் போறோம் என்று அவனைப் பார்த்து கத்தியவர் அதே வேகத்தில் பிரேமாவிடம் வெடித்தார். ஒரு பெண் கல்யாணம் பண்ணிண்டு புருஷன் வீட்டுக்கு வந்தா அவன் தாயார், தகப்பனார், சகோதர சகோதரிகள் எல்லோரோடையும் அவன் சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவும் அவாளுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமை. உதவிகளை செய்யவும் தடை செய்யக்கூடாது. அதுதான் பெண்களோட லட்சணம். அதை விட்டுட்டு உன் கவனக்குறைவாலே மாடிப்படியிலிருந்து கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுண்டு சதா காலமும் அவனை உன்னை சுத்தியே வரத்துக்கும் உனக்கு சுஷ்ரூஷை செஞ்சுண்டு இருக்கும்படியாகவும் பண்ணியிருக்கியே, அதை நினைச்சாலே என் நெஞ்சு கொதிக்கிறது. புருஷன் கையாலே சுஷ்ரூஷை பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெண் வெட்கப்படணும். உனக்கு அந்த வெட்கம் கூட இல்லை. நெருப்பை கொட்டவே வந்தவர் போல அவர் அதே வேகத்துடன் கீழே இறங்கி சென்றார். அந்த வார்த்தைகளின் வெம்மை தாங்காமல் சுருண்டு போனாள் பிரேமா. இதுக்கெல்லாம் நான் சீக்கிரமா ஒரு முடிவு கட்டுறேன். கொஞ்சம் பொறுத்துக்கோ என்ற வார்த்தைகள் அவனிடமிருந்து ஆறுதலாக வெளிப்பட்டன. கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கொருவர் வாழ்க்கை துணையா இணைஞ்சு இருக்கணும்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றா. நான் இதே போல படுத்துண்டா அப்போ நீ எனக்கு செய்ய மாட்டியா? செஞ்சுக்கிறதுக்கு உரிமை இருக்கிறப்போ செய்யறதிலே மட்டும் என்ன அகௌரவம் இருக்கிறது? இதெல்லாம் அவளுக்கு புரியாது. பிரேமாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இரண்டே நாளில் தனி வீடு பார்த்து விட்டான் ராஜு. தன்னுடையதும் பிரேமாவுடையதுமான சாமான்களை சேகரம் செய்துவிட்டு ஸ்ட்ரெச்சரை கொண்டு வந்து அவளையும் அதில் மாற்றி எடுத்துக்கொண்டு கீழே வந்தபோது அப்பா வீட்டிலே இல்லை. அம்மா சமையலறையிலே ஒளிந்து கொண்டிருந்தாள். 6 மாதங்கள் எப்படியோ ஓடிவிட்டன. என்னதான் கோபதாபங்கள் இருந்தாலும் மனவேற்றுமைகள் இருந்தாலும் பெற்றோருடன் இருந்தது ராஜுவுக்கு ஒரு வித திருப்தியை அளித்திருந்தது. சிறு மன வேற்றுமை காரணமாக க்ஷண நேரத்தில் அவன் முடிவெடுத்து அவர்களை பிரித்து வந்தது முதலில் அவனுக்கு சரியாகவே தோன்றினாலும் நாளாவட்டத்தில் இந்த தனிமையும் படுக்கையோடு படுக்கையாக கிடக்கும் பிரேமாவும் அவன் மனதிலும் ஒரு வெறுமையை தோற்றுவித்தன. அவன் அன்று பெற்றோரை சந்திக்கப் போயிருந்தபோது ராமநாதன் வீட்டில் இல்லை. மங்களம்தான் பேசினாள். ராஜு, நாங்க கிராமத்துக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம் என்று அவன் சொன்னதை கேட்டு திடுக்கிட்டுத்தான் போனான் ராஜு. ஏம்மா என்ற கேள்வி அவனிடமிருந்து வியப்புடன் வெளிப்பட்டது. இந்த பட்டணத்திலே எதை நம்பி இருக்கிறது? மூத்த பிள்ளைன்னு பெருமைப்பட்டுண்டு இருந்தேன். நீதான் எங்க பாசத்தையே முறிச்சுண்டு வெளியிலே போயிட்ட. அவரோட பென்ஷனும் வீட்டு வாடகையும் நாங்க சாப்பிட போறோம். ஆனா ராதாவுக்கு கல்யாணமாகணும். இருக்கிற நிலத்தை வித்தாவது அவ கல்யாணத்தை செய்யணும். அங்கே இருந்தால்தான் நிலம் பேசவும் சௌகரியமா இருக்கும்.
பொறுமினாலும் அம்மா மறைமுகமாக தன்னை குற்றம் சாட்டுவதை புரிந்து கொண்டான் ராஜு. ஆனால் அதை பெரிதாக பாராட்டாதவன் போல், என்னம்மா இப்படியெல்லாம் பேசறே? ராதாவுக்கு கல்யாணம் செய்ய வேண்டியதுதான். ஆனாலும் செய்ய வேற யாரு இருக்கான்னு நீ போறது சரியா இல்லை. ஏன் நான் இல்லையா? என் தங்கைக்கு நான் பண்ண மாட்டேனா? அதுதான் தெரிஞ்சுதே. உமா தன் புருஷன் வேலைக்கு டிபாசிட் கட்டுறதுக்காக உன்னை 500 ரூபாதான் கேட்டா. அதை கொடுக்க உனக்குதான் மனசில்லையே. உன் பொண்டாட்டிதான் தடுத்தாலோ அதுவே பெரிய ரகளையோ மாறிப்போய் நீ பொண்டாட்டிதான் முக்கியம் எங்க எல்லோரையும் உதறிவிட்டு போயிட்ட. ராஜாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. உமா மாப்பிள்ளைக்கு டெபாசிட் கட்ட பணம் வேணும்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. அப்படி சொல்லியிருந்தால் எப்படியாவது முயற்சி பண்ணி வாங்கி கொடுத்திருப்பேன் என்று உண்மையான வருத்தத்துடன் சொன்னான் அவன். ஏன் உனக்கு நிஜமாகவே தெரியாதா? பிரேமா கிட்ட கூட சொன்னாளே உமா. மாடிக்கு போய் மன்னியை பார்த்து சொல்லிவிட்டு வரேன்னு தானே மாடிக்கு போனா. பிரேமா என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ற வார்த்தைகள் தன்னிச்சையின்றியே ராஜுவின் வாயிலிருந்து வெளிவந்தன. இதுவே மங்களத்துக்கு போதுமானதாக இருந்தது. பாத்தியா, இப்போதாவது தெரிஞ்சுக்கோ. தான் இடுப்பொடிஞ்சு கிடக்கோங்கிற அந்த சலுகையிலே உன்னோட அனுதாபத்தை பூராவாக தான் சுவீகரிச்சுண்டு உன்னை எங்களை விட்டு பிரிச்சு அழைச்சுண்டு போயிட்டா. ஆனா நான் இப்போ சொல்றேன், என்னை விட்டு என் பிள்ளையை பிரிச்ச பாவத்தை அவ அனுபவிக்காம இருக்க மாட்டா. அந்த வார்த்தைகள் எல்லாமாக சேர்ந்து எழுப்பிய தீக்கங்குகளின் ஜவாலைகள் அவர்களுக்கு பிரேமாவின் மேல் ஏற்பட்டுள்ள கோபத்துக்கும் துவேஷத்துக்கும் அவனேதான் காரணம் என்ற உண்மையையும் அவன் மனதிலிருந்து எரித்துவிட, அந்த ஜுவாலையின் உஷ்ணம் தாங்க முடியாமல் அதனால் வெந்து கருகிய மனதுடன் வீட்டை அடைந்தான் ராஜு. கணவன் மனம் சாந்தமடையட்டும் என்று பிரேமா காத்திருந்தது நடக்கவில்லை. சட்டென்று ஒரு வேகத்துடன் அவன் பக்கம் திரும்பிய ராஜு, பிரேமா, உனக்கு உன்னோட சுயநலம்தான் பெருசா இருக்கு. இல்லையானால் அன்னைக்கு உமா தன் கணவனோட வேலைக்காக டெபாசிட் கட்ட பணம் கேட்டதை என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருப்பியா என்று சீறினான். அன்று அடுத்தடுத்து கேட்க நேர்ந்த வசை சொற்களில் அதை ராஜுவிடம் சொல்ல மறந்தது நினைவுக்கு வர, என்ன சொல்றேன், சுயநலமா, எனக்கா என்று கேட்ட பிரேமா விரக்தியோடு சிரித்தாள். அவள் அப்படி அப்போது சிரித்தது ராஜுவின் கோபத்தை மேலும் வளர்த்தது. என்னடி சிரிக்கிற? நீ சுத்தமான மனசு உடையவளாயிருந்தா அன்னைக்கே அதை சொல்லியிருப்ப. அதை கூட செய்யாத என்னை என் அப்பா எப்படி நம்புவார்? உன்னை மனைவியா ஏத்துண்ட பாவத்தினாலே நான் என் அப்பா, அம்மா, தங்கை, தம்பி எல்லாரோட பாவத்தையும் இழந்து பாசத்தையும் இழந்து போய் நிற்கிறேன். மறுபடியும் நான் அதை அடைவதற்கு உன்னாலே என்ன செய்ய முடியும் என்று தன் வார்த்தைகளின் கனத்தை கோபவெறி அழுத்திவிட பிரேமாவின் உள்ளத்தை வார்த்தைகளிலேயே சாட்டையாக்கி வீசினான் ராஜி.
பிரேமாவுக்கு அந்த நிலைமையில் ஓர் உண்மை தெள்ளென புரிந்தது. ஆண்கள் எப்போதும் ஆண்கள்தான். என்னதான் பெண்களைப் போல அவர்கள் நடந்து கொள்ள முயற்சித்தாலும் அந்த பொறுமையும் சேவை மனப்பான்மையும் அவர்களிடம் இருக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டாள் அவள். இதே நிலைமை ராஜுவுக்கு ஏற்பட்டிருந்தால்? நினைவே நெஞ்சை முறுக்கியது. ஆயினும் நடந்திருக்கக் கூடியதை அவளால் நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. அவள் அவனுக்காக மட்டுமே வாழ்ந்திருப்பாள். அவனுடைய இயலாமையை எவர் தூற்றினாலும் தன் மெலிந்த சிறகுகளைக் கொண்டே அவனை இதமாக மூடி அரவணைத்து காத்திருப்பாள். தன் சுற்றம் பந்தம் எல்லாரையும் எல்லாவற்றையும் விட்டு அவனுக்காக மட்டுமே அவனோடு வந்த அவளின் பெண்மையின் பண்பில் அவன் மட்டுமே நிறைந்திருப்பான். அது ஒன்றே அவன் வாழ்க்கையாகிவிடும். ஆனால் இன்று? அவன் ஆண். அவனுக்கு ஒரு பெண்ணின் மனம் இருக்க முடியாது. அவனை ஆதரிப்பது மட்டும் அவனால் வாழ்க்கையாக நினைக்க முடியாது. அவனுக்கு பல உறவுகள் வேண்டும். பெற்றோர், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லோருக்கும் பிறகே கடைசியில்தான் மனைவி. மனைவி இறந்து விட்டாலோ விலகிவிட்டாலோ வேறு ஒருத்தி அவனுடைய அந்த உறவை பூர்த்தி செய்து விட முடியும். உறவினால் ஏற்பட்ட இந்த பாசத்தை விட பாசத்தால் ஏற்பட்ட அந்த உறவுகள் வலிமையானவை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்டுள்ள இந்த வித்தியாசங்கள் நடைமுறையில் கசப்பானவையாக இருக்கலாம். அவற்றின் சாத்தியங்கள் பிரத்யட்சமானவை. அவைகளை அவனால் இழக்க முடியாது. உன்னாலே என்ன செய்ய முடியும் என்று கேட்ட ராஜுவின் சொற்கள் அவள் மனதை துளைத்துக் கொண்டே இருந்தது. இரவு வெகுநேரம் அவள் தூங்கவில்லை. முகத்தை சேர்த்து போர்த்தியபடி நன்றாக ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் அவள். அவளும் நேற்று இரவு சரியாக தூங்கவில்லை போல் இருக்கிறது. நேற்று ஏற்பட்ட மன உளைச்சலில் அவளிடம் கடுமையாக பேசிவிட்டோம் என்று நினைத்து நேற்று அப்படி பேசியதற்காக அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்த ராஜு மெதுவாகவே நடந்து சென்று அவள் முகத்தை மூடியிருந்த போர்வையை விலக்கினான். பிரேமா என்று கனிவாக அவளை தொட்டவனை அந்த உடலின் சிலிர்ப்பு அதிர்ச்சி அடைய செய்ய ஒரு கணம் அதிர்ச்சி நின்ற பின்பே அந்த உண்மை அவன் இதயத்துக்கு புரிந்தது. ஸ்தம்பித்து போய் நின்றான் அவன். உன்னால என்ன செய்ய முடியும்? அவன் நேற்று கேட்ட கேள்விக்கு அவளால் முடிந்ததை செய்துவிட்டு போய்விட்டாள் அவள். காலியாக கிடந்த தூக்க மாத்திரைகள் அடங்கிய புட்டி அவளை பார்த்து சிரித்தது.